நம்ம செங்கோட்டை சுற்று வட்டாரத்துல மேற்கு தொடர்ச்சி மலையின் அரவணைப்பில் இருக்கக்கூடிய 35 அழகான ஊர்களுக்கு தான் இன்னைக்கு நாம டிராவல் பண்ண போறோம். இது Tenkasi Life வழங்கும் புதிய தொடர் போவோமா ஊர்கோலம் பகுதி 2. செங்கோட்டை, கண்ணுப்புளிமெட்டு, ரெட்டைக்குளம், மூன்று வாய்க்கால், சதியன்மேடு, காலாங்கரை, விஸ்வநாதபுரம், பெரிய பிள்ளை வலசை, தேன்பொத்தை, மீனாட்சிபுரம், பண்பொழி, கந்தசாமிபுரம், கோட்டை திரடு, மேக்கரை, கரிசல் குளம், ரஹ்மானியாபுரம், வடகரை, கரிசல் குடியிருப்பு, வாவா நகரம், அச்சன்புதூர், காசி தர்மம், நெடுவயல், திருவெற்றியூர், புளியரை, தெற்குமேடு, பகவதிபுரம், கேசவபுரம், புதூர், கற்குடி, கட்டளை குடியிருப்பு, வேம்பநல்லூர், தவணை, இரவிய தர்மபுரம், பூலாங்குடியிருப்பு, லாலா குடியிருப்பு. இந்த லிஸ்ட்ல உங்களோட ஊரும் இருக்குதுன்னா உங்க ஊர் பேரை கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. அடுத்த வீடியோல கடையநல்லூரை சுத்தி என்னென்ன ஊர் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். பயணம் தொடரும்.